பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் ஒரு முஸ்லிம், மனிதரில் சிறந்தவன். என் இதயம் கஹ்வா, என் மூச்சு ரவுலா. நான் ஒரு சிறந்த மனிதன், நான் ஒரு முஸ்லிம். ஏகத்துவம் எனது மூச்சு, இறை தூது எனது பேச்சு, மனித நீதி எனது வரம்புகள், மனித நியாயம் எனது சட்டங்கள், சாந்தி எனக்கு தந்தை வழி சொத்து, சமாதானம் எனக்கு தாய் வீட்டு சீதனம். நான் மனுநீதிக்காய் குரல் எழுப்பும் ஒரு மானிடனே என். நான் ஒரு முஸ்லிம், மனிதரில் சிறந்தவன். சமத்துவம் எனது அத்திவாரம், சம சந்தர்ப்பம் எனது தூண்கள், சகோதரத்துவம் என் வாசஸ்தலம், சற்குணங்கள் எனது ஒளிவிளக்குகள். சமூகங்களுக்கிடையே சமரசம் காணும் ஒரு சமாதான பாலம் நான். சரித்திரங்களில் பிரகாசிக்கும் ஒரு சத்திரிய போராளி நான். எனது பெருமைகள் வெறும் புராணங்கள் அல்ல, அவை வீர வரலாறுகள். எனது வித்துவங்கள் எல்லாம் வெற்று கற்பனை அல்ல, அவை காலமளிக்காத காவியங்கள். நான் எல்லாரையும் சமமாய் மதிக்கும் இறைவனின் நல்லடியான். நான் எல்லாரையும் இனிதாய் அரவணைக்கும் இறை தூதர் தொண்டன். நான் ஒரு சிறந்த மனிதன், நான் ஒரு முஸ்லிம். எல்லா நாடுகளிலும் இணங்கி வாழ்ந்து, எல்லா மொழிகளுக்கும் எழில் சேர்த்து, எல்லாரையும் சமமாய் கௌரவித்து, எல்லார் மீதும் பாசம் வைத்துள்ள ஓர் இலட்சிய பிரபஞ்சவாதி நான். நான் ஒரு சிறந்த மனிதன், நான் ஒரு முஸ்லிம். அல்லாவுக்கு மாத்திரமே நான் அடிமை. அதில் எந்த விட்டுக் கொடுப்புக்கும் எள்ளளவும் இடம் கிடையாது. அனைவரும் அவன் அடிமைகளே. யாரையும் நான் அடிமைப்படுத்தேன், யாரும் என்னை அடிமைப்படுத்த விடவும் மாட்டேன். நான் சுதந்திரத்தையே சுவாசிக்கும் ஒரு சமத்துவவாதி, விடுதலைக்காய் போராடும் ஒரு வீர போராளி. என் நிம்மதியை குறிவைத்து யகூதிகள் படையெடுக்கிறார்களா? சத்திய இஸ்லாத்தின் நித்திய விரோதிகள் அவர்.
என் தேசங்களை மேலாதிக்கம் செய்ய நசாராக்கள் போர் முரசு கொட்டுகிறார்களா? சன்மார்க்க இஸ்லாத்தின் சத்துருக்கள் அவர். சாந்தி சமாதானத்தை போதிக்கும் என்னை சன்னங்களால் துளைத்து சல்லடை போட பார்க்கிறார்களா? நான் சாகா வரம் பெற்ற சத்திய மார்க்க போராளி. யாரையும் விரோதிக்காத என் புனித பாதையில் வெடிகுண்டுகளை விதைத்து வைக்கிறார்களா? தீக்குழம்பில் தீர்த்தமாடும் அக்கினி குஞ்சு நான். என் தலைக்கு மேலாய் விரோதிகளின் விமானங்கள் குண்டுமாறி பொழியட்டும். நான் உயிர் வாழ்வேன். நிலம் நீர் வானில் என் நிலையை குலையச் செய்ய கொள்ளைக்கார கும்பல் குறிவைத்து தாக்கட்டும். நான் உயிர் வாழ்வேன். என் ஏகத்துவ விசுவாசத்தில் இணை துணையை சேர்த்துவிட ஏகாதிபத்திய ஏமாற்று பேர்வழிகள் இணைந்து கொள்ளட்டும். ஒற்றுமையெனும் கயிற்றை நான் உறுதியாய் பிடித்துள்ளேன். என்னை தனிமைப்படுத்த யகூதி நசாராக்களாலும் சிலை வணங்கிகளாலும் எப்போதும் முடியப் போவதில்லை. என் சன்மார்க்கத்தை நிலைகுலையச் செய்ய சதிகார கூட்டம் சதிக்கு மேல் சதி செய்யட்டும். நான் அல்லாவிடமே அடைக்கலம் தேடியுள்ளேன். ஈராக்கிலும் ஈரானிலும் வழிந்தோடிய என் இரத்தம் இன்னும் காயவில்லை. எனக்கேது நிம்மதி? பாலஸ்தீனத்திலும் ஆப்கானிஸ்தானிலும் பற்றி எறிந்த முஸ்லிம்களின் உடல்களை இன்னும் அடக்க முடியவில்லை. எனக்கேது நித்திரை? எகிப்திலும் லிபியாவிலும் என் கைவிரல்களை கொண்டே என் கண்களை குத்திய வலி இன்னும் தீரவில்லை. எப்படி நான் ஓய்வெடுப்பது? யெமனிலும் சிரியாவிலும் சண்டமாருதத்தை கிளப்பியுள்ள சர்வாதிகார வெறியர்கள் என்னை சரணடையச் சொல்லி சமர் புரிகிறார்கள். நான் சாந்தமாய் இருப்பது எங்கனம் கூடும்? உலக முஸ்லிம் உம்மத்து எல்லாம் ஒரே உடல்தான். அதனால் எனக்கு வலிக்கிறது. என் உடலெல்லாம் வலிக்கிறது. என் உளமெல்லாம் கொதிக்கிறது. என் நித்திரையை நான் தொலைத்து விட்டேன். என் நிம்மதியை நான் இழந்து விட்டேன். குருதி சொட்டும் என் சமூகத்தை நரமாமிச நாட்டாண்மைகளிடமிருந்து விடுதலை செய்யும் வரை நான் உறங்கப் போவதில்லை. உடலை எரித்த சாம்பரிலிருந்து உயிர் தெழும் பீனிக்ஸ் பறவை போல நான் உயிர் தழுவேன். என்னை அடக்க முடியாது.
நான் அடங்க மாட்டேன், என்னை அழிக்க முடியாது, நான் அழிய மாட்டேன். அல்லாவுக்கு பணியும் சிரசு சிலை தொழும்பர்களின் அராஜகத்திற்கு ஒரு போதும் அடிபணியாது. தஜ்ஜால்களின் படையெடுப்புக்கு தர்ம போராளிகள் தலைவணங்க மாட்டார்கள். அசத்தியம் நிலைப்பதில்லை, அசத்தியம் அழியக்கூடியது, அசத்தியம் அழிந்தே தீரும், சத்தியம் வெல்லும், நிச்சயமாக சத்தியம் வென்றே தீரும். இறுதியில் எனக்கே வெற்றி, நானே வெல்வேன். எனது நம்பிக்கைகள் இறைவனின் அருட்கொடைகள். ஓராயிரம் போர் விமானங்கள் என்னை சுற்றி வளைத்து 1 கோடி குண்டுகளை என் தலை மீது பொழிந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் உயிர் தழுவேன். தாயின் கற்பத்திலேயே தர்ம யுத்தத்திற்காய் உயிர் தியாகம் செய்வேன் என்று உயிரெழுதி கொடுத்துவிட்டு உலகை மிதித்தவன் நான். என் தியாகத்திற்கு சன்மானம் வீர சுவர்க்கம்தான். என் தியானத்திற்கு சன்மானம் இறைவனின் தரிசனம்தான். எனினும் சுவர்க்கத்தில் ஆசை கொண்டு சுதந்திர போரை தோளில் சுமந்தவன் அல்ல நான். உலக மாந்தரிடையே ஒற்றுமையை கட்டியெழுப்பி ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தி சமத்துவத்தை பூண வைத்து சகோதரத்துவத்தை பேண வைத்து அனைவரையும் அரவணைத்து அனைத்தையுமே பங்கு வைத்து உலக சமூகம் ஒன்றை உருவாக்குவதே தர்ம யுத்தத்தின் சாராம்சமாகும். அதற்காக நான் 1000 கோடி முறை உயிர்த்தெழுந்து போராடும் ஒரு அஹிம்சை போராளி. சமதர்மத்தை சரிகாணும் சத்திய சோரனே, சவாரி கட்டிக்கொள். உலக சுகத்தை இச்சித்து ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து சத்தியத்தை சாக அடிக்க என்று சண்டாளர்கள் ஒன்று சேரட்டும். நீயும் நானும் அவர்கள் அல்ல. நாம் முஸ்லிம்கள், நாம் சிறந்த மனிதர்கள், மனித நேயம் வளர்க்கும் மனிதாபிமானிகள், சாந்தி சமாதானத்திற்காய் போராடும் சத்திய போராளிகள். அகிலம் முழுவதையும் அனைவரதும் வசந்த மாளிகையாக்க என் அகிம்சை போராட்டத்தில் சேர உன்னை அவசியம் அழைக்கிறேன். வா விரும்பி, வா துணிந்து, வா விரைந்து, வல்லோ நம்மோடு உள்ளான். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். சுபைதா ஹசன் சேகு இசடீன், அக்கரைப்பற்று 2. Thank you.